ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயகிரீவம் பாஸ்மகே நமஸ்காரம் அனைவருக்கும் அஸ்ரோகேசை எங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லும்போது குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடிய காலகட்டத்தை குரு பெயர்ச்சின்னு சொல்கிறோம் இப்போ மேஷராசி கிருத்திகா நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து கிருத்திகா நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு போகிறார் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சரை மணிக்கு வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு குரு பகவான் செல்கிறார் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் குரு பகவான் ரிஷபத்தில் இருக்க போகிறார் இந்த ஒரு வருஷம் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதாவது சித்திரை மாதம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து விஸ்வாசு வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரலும் அதாவது சித்திரை மாதத்தில் வந்து பதினெட்டாம் தேதி குரோதி வருஷத்தில் அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையிலும் குரு பகவான் ரிஷவராசியில் இருக்கக்கூடிய பலன்களை இப்போ பார்க்க போகிறோம் இது ஏன் மிகவும் முக்கியமானது அப்படின்னா மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடியது வந்து குரு சனி ராகு கேத்து இந்த கிரகங்களினுடைய பயிற்சிகளை பற்றி சொல்லுவோம் இவர்கள்லாம் வந்து வருடத்திற்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒரு தரம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறார் ஒரு நட்சத்திர பாதத்தை கடக்கிறதுக்கு நாற்பது நாள் ஆகும் ஒரு டிகிரியை கிடக்கிறதுக்கு பன்னெண்டு நாள் ஆகும் அவருக்கு சனி பகவான் ரெண்டரை வருஷமாகும் ராகு கேத்து ஒன்றரை வருஷம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசி போகும் பொழுது தான் அவர்களோட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை அவர்களுக்கு உண்டு குரு பகவானை பொறுத்தவரையும் குரு பகவான் தன புத்திர காரகன் அப்படின்னு காரகத்துவம் அப்படின்றது கொடுத்துருக்கு அதாவது அவர் தான் அதாரிட்டி அந்த ரெண்டு விஷயத்துக்குமே குரு பகவானை பொறுத்தவரையில் குருவை பொன்னன்னு சொல்லுவார் குரு பார்க்க கோடி நன்மை குரு இருந்த வீட்டை விட பார்த்த வீடு சுபிட்சம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரம் அதாவது இருக்கிற வீட்டிலையும் நல்லதை செய்வார் அவர் பார்க்கிற வீட்டில் வந்து மேலும் நல்லதை செய்யக்கூடிய ஒரு விஷயம் உண்டு இயற்கை சுபரில் முதல் சுபராகக் கருதக்கூடியவர் குரு பகவான் நம்மளுடைய இந்த பிளானட்டரி பொசிஷனில் வந்து ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் சன்லைட்டை வந்து எடுத்து பார்த்தோமேனால் சூரியனு சூரியனிலிருந்து வாங்கக்கூடிய கதிர்களை இரண்டு மடங்காக பிரதிபலிக்கக்கூடியவர் வந்து குரு பகவான் அப்படின்றத வந்து சயின்டிஸ்ட் ஆராய்ச்சி இப்போ சொல்லியிருக்காங்க அதனால் குருவினுடைய தாக்கம் ஒரு மனிதனுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் ஏன்னா தனக்காரகன் புத்திகாரகன் அதாவது தனக்காரகன் அதை தவிர வந்து புத்திரக்காரகன் அதை தவிர படிப்புக்கு எந்த ஒரு விஷயத்திலும் வீட்டில் சுபத்துவம் நடக்கணும் அப்படின்னா குருவினுடைய அந்த ஆசீர்வாதம் இருக்கணும் அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறது குரு எந்தெந்த இடத்தை பார்க்குறாரோ அந்தந்த இடமெல்லாம் அதீத சுபமாகும் இந்த இயற்கை சுபரான குரு பகவான் ஒன்று நல்லது செய்வார் இல்லை நல்ல எதையுமே செய்யாமல் இருப்பார் கெடுதல் அப்படின்றது வந்து யாருக்குமே செய்ய மாட்டார் ஏன்னா அதிகமான சுவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் அவர் வந்து சாத்வீக குணத்தை உடையவர் அதனால் வந்து யாருக்கும் தீமை அப்படின்ற ஒரு விஷயத்தை செய்ய முடியாத அளவுக்கு இருக்கும் ஆனால் குரு பகவான் சரியில்லாத லக்னங்களாக இருந்தால் அவர்களுக்கு வந்து நல்லதை செய்யாமல் எதையும் செய்யாமல் இருப்பார் அதுதான் வந்து அவருடைய பிரச்சனையில் வரும் சரி இப்போ குரு பகவான் ரிஷபராசிக்கு போகிறார் ரிஷபராசிக்கு போகிறதுனால என்ன அப்படின்னா குரு பகவான் இருந்த வீட்டிலிருந்து அவருக்கு ஏழாம் பார்வை எல்லா கிரகத்துக்கும் ஏழாம் பார்வை உண்டு சமசப்தம பார்வைன்னு சொல்லக்கூடியது நூற்றி எண்பது டிகிரி அதன் மூலியமாக அவர் விருச்சிக ராசியை பார்ப்பார் அதனால் விருச்சிக ராசி அதீதமாக சுபப்படுறது இதனால் வந்து பார்த்தாலேனால் குரு பகவான் பார்க்கறதுனால அதீத சுபத்துவம் அடைகிறதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் எல்லாமே பொருள் நலத்தில் நல்ல ஏற்றம் பேச்சுகளில் நல்ல வல் வல்லமை எல்லாமே வரக்கூடிய பாக்கியம் உண்டு இதை தவிர வந்து பார்த்தேன்னா குரு பகவானுக்கு அதாவது ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லக்கூடியது அஞ்சு ஒம்பது பார்வைகள் உண்டு அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம் அஞ்சாம் இடத்தையும் பார்ப்பார் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கக்கூடிய வல்லமை அவருக்கு உண்டு அதன் மூலியமாக அவர் கன்னியாராசியையும் பார்க்குறார் மகர ராசியையும் பார்க்குறாரு இதன் மூலியமாக ஆனால் இலையானால் ராசி விரச்சிக ராசி மகர ராசி இந்த மூன்று ராசிகளுக்கும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக வரப்போகிறது ஏன்னா குருவே பார்க்குறார் நேரடியாக எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஒரு வருஷத்தில் வந்து குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனைகள் உங்கள் அதாவது தலைக்கு வந்து தலப்பாக போகும்னு சொல்வாங்களே அந்த மாதிரியான எந்த பிரச்சனைகளையும் உங்களை அண்டாமல் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் இதே தவிர பார்த்தேன்னா குரு பகவான் குருபலம் வந்துடுத்தா அப்படின்னு சொல்லக்கூடியது இயற்கை அதாவது இந்த எல்லாருமே சொல்லக்கூடியது அதாவது கல்யாணத்துக்குன்னு பார்த்தா குருபலன் வந்துருத்தா அப்படின்னு சொல்வார் குரு பகவான் பொதுவாகவே ராசியிலையும் ரெண்டாம் இடத்துலையோ நாலாம் இடத்துலையும் அஞ்சாம் இடத்துலையும் இந்த மாதிரி சப்தமத்திலையோ ஒன்பதாம் இடத்துலையோ இந்த மாதிரியான இடத்துங்களில் இருந்தால் அவர் வந்து சப்தமத்தை பார்த்தால் ஏழாம் இடத்தை பார்த்தால் கோச்சார பிரகாரம் ராசிக்கு சந்திர ராசிக்கு பார்க்கும் பொழுது திருமண பாக்கியம் ஏற்படும் அப்படின்றது வந்து ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது அதாவது அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கோச்சார பிரகாரத்தில் திருமண பாக்கியம் ஏற்பட்டாலும் தசாபுக்தி அதற்கு சப்போர்ட் பண்ணணும் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குமேயானால் திருமணம் கண்டிப்பாக ஆகக்கூடிய பாக்கியம் உண்டு ரொம்ப நாளாக தட்டி போன வாழ்க்கெல்லாம் இப்போ கல்யாணம் ஆகக்கூடிய பாக்கியம் குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக குரு பலன் வந்து வந்துடுத்து அப்படின்னு சொல்லக்கூடியது சரி ஒருவேளை இந்த குரு பகவான் சிலருக்கு சரியாக இல்லை அதாவது மறைந்திருக்கிறார் அதனால் வந்து அவர்கள் அந்த அவர்களுடைய கதிர்கள் சரியாக வரலை அப்படின்னும் பொழுது என்ன பண்ணலாம் அப்படின்னா குரு பகவானுக்கு உண்டான காயத்ரி அதாவது ஒரு நாளைக்கு மூணு தரமாவது சொல்லணும் அது என்ன அப்படின்னா ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாது அப்படின்றத ஒரு நாளைக்கு மூணு தரம் சொல்லிட்டு வர்றதன் மூலியமாகவும் இல்லைன்னா ஓம் குரு தேவாய வித்மகே பிரம்மானந்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்றத ஒரு நாளைக்கு மூணு தரம் சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக குரு பகவானுக்கு உண்டான காயத்ரியை சொல்கிறதுனால குரு வலுப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இதே தவிர வந்து தட்சிணாமூர்த்தியை வழிபடுறதும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஆஞ்சநேயருக்கோ இல்லைன்னா விநாயகருக்கோ போய் சுற்றிட்டு ஒரு ஒம்பது தரம் பிரதட்சணம் பண்ணிட்டு வர்றதும் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற ஆடை அதாவது வஸ்திர தானம் கொடுக்கிறதோ அதை தவிர படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறது அதாவது அவர்களுக்கு பொருள் உதவியோ பண உதவியோ எது பண்ண முடியுமோ அவர்களுக்கு உண்டான படிப்புக்கு உண்டான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக அதாவது அருகில் இருக்கக்கூடிய பாடசாலை இல்லைன்னா ஏழை மாணவர்கள் படிக்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச விஷயத்தை செய்யக்கூடியது இதை தவிர ஆலங்குளம் போயிட்டு வர்றது குரு பகவானுடைய க்ஷேத்திரம்னு சொல்லக்கூடியது ஆலங்குளம் போயிட்டு வர்றதும் உங்களை நீங்கள் சார்ந்த மடாதிபதிகளை போய் சேவிச்சிட்டு வர்றதும் அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இதை தவிர பார்த்தாலேயானால் மூக்கு கடலை சுண்டல் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் விநியோகம் பண்ணுறதன் மூலியமாகும் உங்களால் முடிஞ்ச அதாவது உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அருகில் இருக்கக்கூடிய இதில் வந்து நெய் உங்களால் முடிஞ்சது கொடுக்கக்கூடியதாக இருந்ததுனால் அபிஷேகத்துக்கு இந்த குரு பகவானின் தாக்கத்திலிருந்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் மிகவும் சுலபமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குரு பகவான் ஒரு ஒரு ராசியாக என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்றது நம்ம இப்போ பார்க்கலாம் கடகம் புனர் பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் இந்த கடக ராசிக்காரர்களுக்கு பொறுத்தவர்களும் இவ்வளவு நாளாக பத்தாம் இடத்துல இருந்தக்கூடிய குரு பதினொன்றாம் இடத்துக்கு போகிறது பெரிய விசேஷம் இதனால் என்ன அப்படின்னா அவர்களுக்கு ஏற்கனவே வந்து அஷ்டமத்திர சனி இருக்கிறதுனால மிகப்பெரிய பிரச்சனைகள் இருந்திருப்பாங்க தொழிலில் மிகப்பெரிய பிரச்சனை அதை தவிர வேலையில் மாற்றங்கள் தன்னுடைய எஜமா அதாவது எஜமானரோ மேல் அதிகாரியின் விடம்பு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருந்திருக்கும் வெளிநாடு வழிவோர் பிரயாணம் மேற்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருந்திருப்பாங்க டிரான்ஸ்ஃபர்ஸ் அதிகமாக இருந்திருக்கும் இருக்கக்கூடிய இடத்துல வந்து பிரச்சனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தது இப்போ ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து பார்த்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல போகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறார் பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் ஏன்னா நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏதோவர பார்த்த இல்லையானால் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூத்த சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் மிகப்பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை புதிய வேலை வெளி ஊர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி பகவான் இருந்தாலும் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கும் இந்த வருஷம் அதாவது இந்த குரோதி வருஷம் சித்திர மாதம் பதினெட்டாம் தேதியிலேருந்து உங்களுக்கு பெரிய மாற்றம் குரு பகவானால் வரப்போகிறது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்குறார் அஞ்சாம் இடத்தை பார்க்குறார் ஏழாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்குறார் இதன் மூலியமாக பார்த்தலையென்னால் உங்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வருஷம் வந்து உங்களுக்கு திருமணம் ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது பார்த்தேலையானால் குரு பா குரு வந்து உங்களுக்கு அதீதமான சுபத்துவத்தை கொடுக்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு குரு பலன் வந்து இவ்வளவு நாளாக வந்து திருமணம் தடையாக இருந்ததெல்லாம் மாறி திருமணம் ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ஒன்பதாம் பார்வையில் பார்க்குற இந்த குரு பயிற்சி ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்க போகிறது இவ்வளவு நாளாக வந்து ரொம்ப பெரிய கஷ்டத்தலத்தில் இந்த க கடகராசிக்காரர்கள் இருந்துருந்தீங்க இப்போ வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்துலேயே வந்து லாபஸ்தானத்தில் போய் குரு பகவான் தன ஸ்தானாதிபதின்னு தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அதாவது தனகாரகனே போய் உட்கார்றதுனால தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் வேலை எந்த இடத்துல வேலை செய்கிறீங்களோ உங்களுக்கு வந்து திடீர்னு இன்க்ரிமெண்ட் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுடைய மேலதிகாரிகள் மூலியமாக பாராட்டுக்கள் வரக்கூடிய வாய்ப்பு உங்களுடைய வேலையை மெச்சி உங்களுக்கு வந்து அதிகமான பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்குறார் அதாவது முயற்சி இவ்வளவு நாளாக வந்து உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்தையும் வந்து தடங்கள் பண்ணி கொண்டிருந்த கேது பகவான் இப்போ குரு பார்வையினால் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறார் இதனால் வந்து எல்லா விதமான முயற்சிகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும் இளைய சகோதரர்கள் கூட இருந்த மனக்கசப்புக்கள் நீங்கி ஒரு சுமூகமான ஒரு பிரச்சனைகள் சால்வாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கவிதை கட்டுரை எழுதுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது வேளாண்மை செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர பார்த்த இந்த இந்த தென்னை மரம் அந்த மாதிரியான தோப்பு வச்சிருப்பாங்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையப்போகிறது அதாவது இந்த குருபெயர்ச்சி அமையப்போகிறது விவசாயிகளை பொறுத்தவரையிலும் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் கடகராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்குறார் அதாவது சமசப்தம பார்வையில் பார்க்குறதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியம் உண்டு இவ்வளவு நாளாக திருமணமாகி ரொம்ப வருஷமாகி குழந்தை பிராப்தி இல்லாமல் அது ஒரு சோஷியல் ஸ்டிக்மான்னு சொல்லணும் அதாவது இந்த இந்த பொது வாழ்க்கையில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பொது மக்களோடு போகும்போது குழந்தை ப்ரா கல்யாணம் ஆகிடுச்சினா உடனே குழந்தை பிறந்தாச்சான்னு கேட்பா இந்த மாதிரியான இருந்து நிச்சயமாக பெரிய ஏற்றம் கிடைக்கும் இந்த வருஷம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இதன் மூலியமாக பார்த்த உங்களுக்கு அடுத்த வருஷத்தில் கையில் குழந்தை இருக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா புத்திர காரகனை புத்திரஸ்தானத்தை பார்க்கறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக ஆண் மகவுக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா அஞ்சாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கறது மூலியமாக அதீத சுபத்துவம் அடைகிறதுனால இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தையும் பார்க்குறார் அதாவது ஒன்பதாம் பார்வையில் ஏழாம் இடத்தை பார்க்குறதன் மூலியமாக குருபலன் வந்ததுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நன்மை நடக்கும் நண்பர்கள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் நட்பு வட்டாரங்களில் உங்களுடைய என்ன பெயர் வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தில் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏ தவிர வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் அதாவது கூட்டு தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையிறது மொத்தத்தில் வந்து சனி பகவான் எட்டாம் இடத்திலிருந்து சில சில கஷ்டங்களை கொடுத்தாலும் அதில் அதில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை இந்த குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய வசந்தத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பயிற்சி அமையப்போகிறது லோகா சமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேசையங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்